வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு உயிரை உணர்தல் என்பது. உணர்தல் என்பது ஒரு செயல். உணர்வு என்று ஒன்று. நம்மிடம் உணர்வு என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை உணர்தல் என்பது ஒன்றாக இருக்கிறது. அப்படி என்றால் உணர்வாக இருப்பது எது, அதை உணர்வது எது என்று ஒரு கேள்வி வரும். உணர்வாக இருப்பது எது என்பதை விட உணர்வாக மலர்ந்திருப்பது எது என்று சிந்தித்தால் அது இன்னும் ஆழமான சிந்தனையாக இருக்கும். நம்ம சொல்லுவாங்க, செயற்படு பொருள் என்று இலக்கணத்தில் சொல்வார்கள். அதாவது ஒரு செயல், அந்த செயல் எதை உணர்கிறதோ, அந்த செயலால் எதை உணர்கிறோமோ அந்த உணரப்படுகிற பொருள் எது, அது உணர்வது யார்? இதுதான் ஒரு ஆராய்ச்சியான சிந்தனை. அப்ப உணர்வாக மலர்ந்தது எது என்று சொன்னால் அந்த இறை ஆற்றலே உணர்வாக மலர்ந்திருக்கிறது. இது ஒரு அரிய காந்த தத்துவம். vethathiri தத்துவத்தில் இன்றைய உலக மக்களுக்கு வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம். சுருக்கமாக அதை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அசையாமல் இருந்த சுத்தவெளியாகிய இறைநிலை, தெய்வ நிலை அசைந்து அசைவிலே காந்தமாகி, அந்த காந்தம் என்பது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனமாக மாற்றம் பெற்று இந்த பஞ்சபூதங்களில் இருக்கிறதே. இந்த அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்பதுதான் உணர்வு.
அப்ப உணர்வாக வந்தது யார்? காந்தம்தான் உணர்வாக வந்தது. காந்தமாக வந்தது யார்? அதே இறைவன். இதை சமுதாய மக்களுக்காக இறைவன் என்று நாம் சொல்லிவிடுகிறோம். இறைநிலை. அப்ப உணர்வாக இருப்பது இறைநிலை. சரி, உணர்வது யார்? பஞ்சபூதங்களிலே உணர்வாக வந்த ஐந்தையும் உணர்வதற்காக ஓரறிவு உயிரினம் என்பதில் தோன்றியதுதான் மனம். மனம் என்பதுதான் இதை உணர்வதற்காக மலர்ந்தது. சரி, இதை உணர்வதற்காக மலர்ந்தது என்று சொல்கிறோமே மனம். இந்த மனம் என்பது எது என்று கேட்டால் அதுவும் ஒரு காந்தமே, அதுவும் ஒரு காந்தமே. இப்போ பஞ்சபூதங்களில் இருக்கும் பொழுது அந்த காந்தம்தான் அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் என்ற உணர்வாக மலர்ந்தது. உயிரினம் என்று வரும்பொழுது, உயிரினம் என்றால் அஞ்சு பஞ்சபூதங்களும் இணைந்து இருக்கும் பொழுது அதே காந்தம்தான் மனமாக வருகிறது. பஞ்சபூதங்களாக இருக்கும் பொழுது அங்கு மனம் இல்லை. அப்ப அந்த ஐந்து பூதங்களும் ஒன்று சேரும் பொழுதுதான் அங்கு மனம் என்று வருகிறது. அப்ப இந்த உணர்வதற்காகத்தான் இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் ஒன்று சேர்ந்தது, ஒன்று சேர்ந்தது. இப்ப நம்ம நாட்டில் கூட இந்த ஆட்சியை அவர்கள் அவர் பிடிக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை பேர் ஒன்று சேர்ந்து எலெக்ஷன் நினைக்கிறாங்க. எதற்கு? இங்கு அந்த ஆளுமையை அவர்கள் நடத்துவதற்கு, இங்கு இந்த ஐந்தையும் உணர்வதற்கு இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் ஒன்று சேர்ந்து உயிரினமாக மலர்ந்து அங்கு மனம் என்று ஆகிவிட்டது. அப்ப மனமாக வந்தது எது? அதே காந்தம். உணர்வாக வந்தது எது? அதே காந்தம். இப்ப என்னாச்சு? காந்தமே காந்தத்தை உணர்கிறது என்று இந்த இடத்தில் சொல்லலாம். சரி, அந்த காந்தமாக வந்தது எது? இறைநிலை. இப்ப என்ன சொல்லலாம்? இறைநிலை இறைநிலையே உணர்கிறது. அது உணர்வதற்காக மனமாக வந்தது. இப்போ இதைத்தான் கடைசியில் என்ன சொல்லிடுறோம்? இறைநிலை தன்னை உணர்வதற்காக மனமாக வந்தது. இந்த மனம் என்பது எவ்வளவு பெரிய ஒரு நிலை, எவ்வளவு உயர்ந்த ஒரு நிலை.
இது மனம் என்பதை மாபெரும் பொக்கிஷம் என்று சொல்வார்கள். maharishi அவர்கள் இதற்கு ஒரு வார்த்தை சொல்வார்கள், மனம் எனும் புதினம் என்று சொல்வார்கள். அப்ப மனம்தான் உணர்கிறது, இந்த உணர்வுகளை எல்லாம் உணர்கிறது. சரி, இப்போ இந்த உணர்வுகளை எல்லாம் உணர்ந்த பிறகு பிறகு அது என்ன செய்ய வேண்டி இருக்கிறது என்று சொன்னால், அது மனமாக மலர்ந்ததே. எது? இந்த அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனதை உணர்வதற்காக மனமாக வந்ததே, அது எங்கிருந்து வந்தது? எந்த காந்தத்திலிருந்து வந்தது என்று சொன்னால் உயிர் காந்தத்திலிருந்து வந்தது. உடலில் உயிர் என்று இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியது, அதாவது அந்த முதல் பூதம்தான் உயிராக இயங்கிக் கொண்டிருக்கிறது உடலில். இது எல்லோருக்கும் தெரியும். உயிர் துகள்களாகிய முதல் பூதம்தான் உடலுக்குள்ளாக கோடிக்கணக்கான உயிர் துகள்கள் உடல் முழுவதும் சுழன்று இயங்கிக் கொண்டிருக்கிறது என்று தெரியும். அதிலிருந்து வெளிப்படக்கூடிய காந்தம்தான் இங்கு ஜீவகாந்தம் என்று அழைக்கப்படுகிறது, உயிராற்றல் என்று அழைக்கப்படுகிறது. அந்த காந்தம்தான் மனமாக இங்கு செயல்படுகிறது. அப்ப என்னாச்சு? அழுத்தம், ஒலி, ஒளி, சுவை, மனம் இதை உணர்ந்தாகிவிட்டது. இப்போ இந்த மனம் அடுத்து என்ன ஆகிறது? நாம் எங்கிருந்து வந்தோம்? உயிர் படர்க்கை நிலையாகத்தான் வந்தோம். அப்ப என்ன பண்ணணும்? அடுத்த நிலை அந்த உயிரை உணர வேண்டும் என்பதற்காக அடுத்த நிலையில் வந்ததுதான் மனிதன் என்ற ஆறாவது அறிவு. அப்ப என்ன பண்ணணும்? அந்த உயிரை உணர வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்ய வேண்டும்? இந்த மனம் அழுத்தம், ஒலி, ஒலி, சுவை, மனம் என்ற உணர்விலிருந்து விடுதலை பெற வேண்டும், விலக வேண்டும். அதிலிருந்து விலகாமல் உயிரை உணர முடியாது. நாம மற்றவங்களை பற்றி நினைக்காமல் இருந்தால்தான் நம்மை பற்றி நினைக்க முடியும். நீங்கள் யாராரையோ நினைச்சுக்கிட்டே இருங்க, உங்களை பற்றி நினைக்கவே மாட்டீங்க. இதனாலதான் நம்ம நம்மளுடைய குறை நமக்கு தெரிவதில்லை. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா யாராரையோ குறை சொல்லுவான், அவர் குறை, இவர் குறை, இவர் குறை, அவர் குறை, எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பான். தன் குறை இல்லை. ஒரு அஞ்சு பேர் உட்கார்ந்து ஒரு ஆறாவது மனிதனை பற்றி பேசிக் கொண்டிருப்பார்கள். அந்த அஞ்சு பேர்ல ஒருத்தர் நாலு ஒருத்தர் எந்திரிச்சு போயிட்டாருன்னா இந்த நா எந்திரிச்சு போனவரை பத்தி இந்த நாலு பேர் பேசுவாங்க. அதுல ஒருத்தர் போயிட்டாருன்னா அந்த மூணு பேர் அதை பத்தி பேசுவாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும். கடைசியில் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, மூணாவது ஆளை பத்தி பேசினாங்க. அந்த ரெண்டுல ஒருத்தர் எந்திரிச்சு போயிட்டார். இவரு எந்திரிச்சு போனவரை பத்தி பேசுறார். சரி, இப்ப யாருமே இல்லை இல்ல, நம்மை பற்றி பேசுவோம் என்று நம்மை பற்றி சிந்திக்கிறாரா? இல்லை. அங்கதான் மனிதன் என்ன பண்றான்? தன்னுடைய தவறு தெரிவதில்லை, தன்னை பற்றி சிந்திப்பதே இல்லை.
அப்ப இப்படியே வாழ்க்கை போகிறது. அப்ப இது இதே போலத்தான் இந்த உயிர், உயிரின் படர்க்கை நிலையாகிய மனம் இந்த அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் என்று அஞ்சுல ஏதோ ஒண்ணு உணர்ந்து கொண்டே இருக்குது. அதுல இருந்து விலகி வராமல் தன்னுடைய மூலமாகிய உயிரை உணர முடியாது. அப்ப உயிரை உணர்தல் என்ற ஒன்று வேண்டும் என்று சொன்னால் முதலில் அந்த ஐந்து உணர்வுகளிலிருந்து வெளியே வர வேண்டும். என்ன சார் இது? இந்த அஞ்சை உணர்றதுக்கு தானே மனம் வந்தது. ஆமாம், அதை உணர்வதற்காக தான் வந்தது. உணர்ந்து ஆகிவிட்டது அல்லவா? அப்ப அதிலிருந்து விடுதலை பண்ணும்ல. ஹோட்டலுக்கு வந்தோம், சாப்பிடோம், பசிக்குது, சாப்பிட்றதுக்காக தான் வந்தோம், சாப்பிட்டோம், சரி முடிஞ்சிருச்சுல்ல, பசி நீங்கிருச்சுல்ல, சாப்பிட்றதுக்காக தானே வந்தோம், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்ல முடியுமா? காலையில் சாப்பிட்டோம், ரைட்டு, முடிஞ்சில ஹோட்டலை விட்டு வெளியே வர வேண்டியானே, மதியம் சாப்பிடணும்ல. அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ ஹோட்டலில் ஓரமாக படுத்து தூங்கிட்டு மதியம் சாப்பிடுவோம், அப்படி இன்னும் கொஞ்சம் நேரம் படுத்து தூங்கிட்டு சாயந்தரம் சாப்பிடுவோம். இப்படி சாப்பிட முடியுமா? இல்லையே. அப்ப அதிலிருந்து அந்த வேலை முடிந்து விட்டது என்றால் அதிலிருந்து விலக வேண்டும். ஆனால் இங்கு அங்கிருந்து விலகி உயிரை உணர வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய நோக்கம். இந்த அஞ்சையும் உணர்றது மட்டும்தாங்கிறது ஐந்தறிவு விலங்கினங்கள் வரை. அதற்காகத்தான் அந்த ஐந்து அறிவு வரை இருந்த உயிரினங்கள். விலங்கினுடைய வேலை அந்த ஐந்தையும் உணர்வது முடிஞ்சிருச்சு. அப்ப மனிதனுடைய வேலை அந்த ஐந்தையும் அளவோடு உணர்ந்து அதிலிருந்து அடுத்த நிலையாகிய என்ன பண்ணணும்? அந்த உயிரை உணர வேண்டும். அந்த உயிரை உணர வேண்டும் என்று சொன்னால் இந்த மனம் எப்படி நிற்க வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐந்திலிருந்து விலகி தனியாக நிற்க வேண்டும், தனித்த மனமாக நிற்க வேண்டும். இதைத்தான் தனித்த மனம் என்று நாம் தமிழ் ஆனந்த யோகத்திலே பெயரிட்டிருக்கிறோம். அந்த தனித்த மனம் என்பதுதான் உயிரை உணரும். அப்ப உயிரை உணர்தல் என்று சொன்னால் உயிரை உணர்வதற்கு முதலில் மனம் தனித்த மனமாக மாற வேண்டும். தனித்த மனம் என்று ஒன்று வேதாத்திரியத்தில் சொல்லப்படவில்லையே, வேறு ஒன்றுமில்லை. ஐந்து உணர்வுகளிலிருந்து விலகி மனம் மனமாக நிற்கும் பொழுது தனித்த மனம், அவ்வளவுதான். சில பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, இந்த ஐந்திலிருந்தும் விலகி விட்டால் அங்கு மனம் இல்லை என்று சொல்லுகிறார்கள். உடல் உணர்வை கடந்து விட்டால் நினைவுகளிலிருந்து நீங்கிவிட்டால் அங்கு மனமே இல்லை என்று சில பேர், சில பேர் அல்ல பல பேர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். மனமே இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் உடல் உணர்வே இல்லை என்று சொல்லுகிறீர்களே, நான் உடல் உணர்வை கடந்து உடல் இருக்கிறதே தெரியாம இருந்தேன் என்று சொல்லுகிறீர்களே, உடல் உணர்வை தெரியாமல் இருந்தேன் என்று சொல்லுவது யார்? அதை உணர்ந்தது யார்? அது உணராமல் எப்படி சொல்ல முடியும்? நான் இருக்கிறேன் என்று தெரிகிறதா? உடல் தெரியவில்லை, ஐந்து உணர்வுகள் தெரியவில்லை, ஐந்து புலன்கள் உணர்வு தெரியவில்லை. அப்படி ஒரு ஆழ்ந்த அமைதியில் இருந்தேன் இருந்தேன். அப்ப என்னாச்சு? அங்க அதை சொல்லுவதும் மனம் உணர்ந்துதான் சொல்ல முடியுமே தவிர, மனம் இல்லை என்று சொன்னால் அப்படி இருந்ததே தெரியாத, அதை சொல்லவும் முடியாது. நான் இருக்கிறேன் என்ற உணர்வு கூட தெரியாது. அப்ப அந்த அஞ்சும் இல்லாமல் இருக்கும் பொழுது நான் இருக்கிறேன் என்ற உணர்வு மட்டும் இருக்கும் இருக்கும். அதுதான் தனித்த மனம். அது தன்னையே உணர்கிறது. அந்த நிலை வரும் பொழுது, அந்த தனித்த மனமாக வரும் பொழுது அது புறத்தில் புலன் வழியாக உணர்வதற்கு எதுவும் இல்லை. அது எதை உணர முடியும்? ஒன்றே ஒன்றுதான், தனது மூலத்தை மட்டும்தான் உணர முடியும். எது தனது மூலம்? உயிரின் படர்க்கை நிலைதானே மனம். அந்த உயிரை தான் உணர முடியும், உயிரைத்தான் உணர முடியும். அப்ப இந்த இடத்துல இப்போ ஐந்து பூதங்களில் அந்த முதல் பூதம் என்பது அது சுக்குமமாக இருக்கக்கூடியது, புலன் மூலமாக கண்டு உணர முடியாத ஒரு முதல் பூதம். இப்போ அந்த முதல் பூதம் என்பதை அது ஒரு இயக்கத்தில் தானே இருக்கிறது, அதை உணர்வதுதான் இந்த மனதினுடைய வேலை. அப்ப அதற்கு என்ன பண்ண வேண்டும், எப்படி உணர்வது? இதற்குத்தான் அந்த காலத்துல என்ன பண்ணாங்க, மூச்சு பயிற்சி செய்தார்கள். மூச்சு பயிற்சி மூச்சு பயிற்சியின் மூலமாக உயிரை உணர்தல் என்று சொன்னார்கள். அதன் உச்ச நிலைதான் வாசி யோகம் என்று சொல்லப்படுகிறது. இப்பொழுதெல்லாம் வாசி யோகம் என்று நிறைய பேர் கிளாஸ் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ அது மிக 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 ஆபத்தான ஒரு விஷயம். வாசி யோகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல கட்டுப்பாடுகள் இருக்கிறது. இந்த வாசி யோகம் என்ற மூச்சு பயிற்சியின் மூலமாக உயிரை உணர முடியும். இன்னொன்று, ஆழ்ந்த நீடித்த மந்திர உச்சாடனங்களின் மூலமாக உயிரை உணர முடியும். இந்த ரெண்டு வகையும் தான் முன்னோர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இப்ப ரெண்டுலையும் என்ன பிரச்சனை? maharishi அவர்கள் சொல்வார்கள், மந்திர உச்சாரணம் செய்யும் போது முழுமையாக நூறு சதவீதம் மனம் அந்த மந்திர உச்சாரணத்திலேயே இருக்கிறதா, இருக்க முடிகிறதா? இப்பொழுதெல்லாம் மந்திரம் சொல்பவர்களை பாருங்கள், அங்க மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வாய் சொல்லிக்கிட்டு இருக்கும், இங்கிட்டு வேற சைகை காட்டிக் கொண்டிருப்பார்கள், கடியாரத்தை பார்த்து கொண்டிருப்பார்கள், வேறு ஒரு செயலையும் செய்து கொண்டிருப்பார்கள். செல்போனை அப்படியே சைலண்ட்ல போடுவாங்க, அப்படி பார்ப்பாங்க, மெசேஜ் பார்ப்பாங்க, இங்கிட்டு மந்திரம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. மந்திர உச்சாடனம் என்பது ஒரு thavam போல் இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், சரியாக சொல்ல வேண்டும். அது மட்டுமில்லை, அந்த உச்சரிப்பு சரியாக இருக்க வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் அது பக்க விளைவுகளை ஏற்படுத்திவிடும். அதே போல இந்த வாசியோகம் என்ற மூச்சு பயிற்சி செய்யும் பொழுது அதில் நாம் சில கட்டுப்பாடுகளோடு இருந்து கொண்டு செய்ய வேண்டும். இந்த உலக இயல் வாழ்க்கையில் இருந்து கொண்டு, குறிப்பாக இந்த பொருள் நிலை வாழ்க்கையில் இருந்து கொண்டு, இந்த புலன் மயக்க நிலை வாழ்க்கையில் இருந்து கொண்டு இந்த வாசியோகம் என்பதெல்லாம் செய்தீர்கள் என்று சொன்னால் சரியாக ஏதாவது ஒரு பெரிய சிக்கலில் போய் மாட்டிக்கொள்வீர்கள். தயவு செய்து அதை செய்யாதீர்கள். அதிலிருந்து விலகி வாழக்கூடிய அளவுக்கு வந்தவர்களுக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்படும். சிவானந்தர் வடகரையில் கொடுத்ததெல்லாம் அவர்கள் இந்த நிலைக்கு வந்த பிறகுதான் கொடுத்தார்கள். அந்த வாசியோக தீட்சை கொடுப்பதற்கு முன் இவர் உலக இயலிலிருந்து விலகி வருகிறாரா வந்து விட்டாரா என்பதை கன்ஃபார்ம் பண்ணி தான் கொடுப்பாங்க. இப்ப வாசியோகம் தீட்சை கொடுக்கக்கூடியவரே என்ன செய்கிறார்? இவ்வளவு இத்த ஐயாயிரம் வாங்கி கொண்டு அவர் தீட்சை கொடுக்கிறார். அது தீட்சையே கிடையாது. எப்படி அவரே பொருள் நிலையில் இருந்து கொண்டு தானே கொடுக்கிறார். அவர் கொடுப்பது எப்படி தீட்சையாகும்? அவரிடம் தீட்சை பெற்று நீங்கள் வாசியோகம் செய்தீர்கள் என்று சொன்னால் சரியான சிக்கலில் சென்று மாட்டிக்கொள்வீர்கள். இந்த நரம்பு சம்பந்தமான, முதுகுத்தண்டு சம்பந்தமான, மூளை சம்பந்தமான மருத்துவ ஸ்பெஷலிஸ்ட் நிபுணர்கள் இருக்கிறார்களே, அவர்களுக்கெல்லாம் நிறைய வேலை கொடுக்கக்கூடியதாக மாறிவிடும். அவர்களிடம் சென்று சிகிச்சை பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும். அப்ப இது ரொம்ப அது வந்து ஒரு ஒரு ஆபத்தான ஒரு நிலை. அதனால அதை யாருக்கும் உடனடியாக யாருக்கும் கொடுத்து விடுவது இல்லை, கொடுத்து விடுவது இல்லை. உணவுல இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு கண்டிஷன் இருக்கிறது. வாழ்க்கை முறை எப்படி இருக்க வேண்டும் என்ற கண்டிஷன் இருக்கிறது. அப்ப இன்னைக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கை முறை அதற்கு முரணான வாழ்க்கை முறை, அதுக்கு உகந்தது அல்ல. தயவு செய்து அந்த அதனுடைய அந்த மாதிரியான நிலைகளுக்கு சென்று விடாதீர்கள். சரி, அப்ப maharishi அவர்கள் இதையெல்லாம் பார்த்து தான் என்ன பண்ணாரு, இந்த உயிரை உணர்வதற்கு என்ன செஞ்சாரு, ஆக்கினை தீட்சைன்னு கொடுத்தார்.
இப்ப ஆறாவது மையமாகிய புருவ மையம், அது என்ன மையம்? இந்த ஐந்து உணர்வுகளையும், ஐந்து பஞ்சபூத உணர்வுகளையும், ஐந்து புலன் உணர்வுகளையும் கடந்த இடம் அந்த இடம். அப்ப என்ன பண்றாரு, நேரா அந்த இடத்துக்கு பைபாஸ் பண்ணி கொண்டு வந்து அந்த இடத்தை கவனிங்கன்னு சொல்றார். சரி, இப்போ இதை ஏன் படிப்படியாக கொண்டு, இப்ப மூச்சு பயிற்சி செய்யறது, மந்திர உச்சாரணங்கள் செய்யறதெல்லாம் எப்படி வரும்? அந்த மூலாதாரத்திலிருந்து சுழுமுனை வழியாக, முதுகுத்தண்டின் வழியாகத்தான் ஆஜனைக்கு வரும். அந்த வர்ற வழி இருக்கிறது, அதில் அந்த ஐந்து மையங்களும் பஞ்ச பூதங்களுக்குரிய மையம், பஞ்ச இந்திரியங்களுக்குரிய மையம். நாம் இந்த பஞ்ச இந்திரியங்களில் எவ்வளவு மயக்க நிலையில் இருந்து எவ்வளவு உடலில் தடைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோமோ, நமது உயிர் ஓட்டத்தில் எங்கெங்கெல்லாம் தடைகளை ஏற்படுத்தி வைத்திருக்கிறோமோ, அந்த தடைகளினுடைய மூலம் இந்த முதுகுத்தண்டில் இந்த ஆக்கினைக்கும் மூலாதாரத்துக்கும் இடையில் தான் இருக்கிறது. நீங்க அக்குபஞ்சர் மருத்துவம் பார்த்தீங்கன்னா இந்த தொண்டைக்கு கீழே மூலாதாரம் வரை, அந்த முதுகுத்தண்டுல கழுத்துக்கு கீழே முதுகுத்தண்டு வரை அங்க என்ன இருக்குன்னா அங்க முக்கியமான சில பாயிண்ட்ஸ் இருக்கு. இது ரென் மெரிடியன், டியூ மெரிடியன் சொல்லுவாங்க. அங்குதான் இந்த அக்குபஞ்சர் மொத்த புள்ளிகளினுடைய மூலப்புள்ளிகள் இருக்கிறது என்று சொல்வார்கள். இப்போ அப்ப ஸ்பிளின் மண்ணீரல் என்று சொல்லுவோம். அதுல ஒரு ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் அக்குபஞ்சர் பாயிண்ட் புள்ளிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதனுடைய மூலப்புள்ளி இங்கே இருக்கும், இந்த இடையில இருக்கு. ஒவ்வொரு உறுப்பினுடைய மூலப்புள்ளியும் இங்க இருக்கிறது. அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்தந்த உறுப்புகளில் எங்கெங்க உயிராற்றல் பாதிக்கப்பட்டிருக்கிறதோ அதனுடைய அந்த உயிர் இயக்கத்தின் அந்த சேனல்லையும் பாதிப்பு இருக்கும். அதனுடைய பாதிப்புகளுடைய ஒட்டுமொத்தம் இந்த முதுகுத்தண்டின் மையத்தில் இருக்கும். அப்ப இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு அங்கு தேக்கங்களை ஏற்படுத்தி வைத்துக் கொண்டு நாம் இந்த மூச்சு பயிற்சியோ மந்திர உச்சாரணங்களோ செய்தோம் என்று சொன்னால், இதுல எந்த சேனல்ல எதனுடைய உறுப்பினுடைய உயிராற்றல் வந்து அங்கு பிளாக் ஆகி நிக்குதோ அந்த இடத்துல போய் என்ன ஆயிரும்னா உங்களுடைய குண்டலினி சக்தி பிளாக் ஆயிரும். அப்ப என்ன ஆகும்? முதுகுத்தண்டில் ஏதாவது ஒரு ஒரு இடத்தில் போய் சிக்கிக் கொள்வார்கள். நிறைய பேர் இப்படிதான் போய் சிக்கிக்கிறாங்க. சிக்கிட்டு அவங்க என்ன பண்ண, முதுகுல வலி முதுகுல வலின்னு பார்ப்பாங்க. இவங்க ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, என்னென்னமோ எடுத்து பார்ப்பாங்க, ஒன்றும் புரியாது. இவங்க எந்த இடத்துல பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுதோ அந்த இடத்த என்ன பண்ண, முதுகு தண்டில் ஒரு ஆப்ரேஷன் பண்றேன், அதை சரி பண்றேன்னு சொல்லி அவங்க ஆப்ரேஷன் பண்ணிடுவாங்க. அவங்களுடைய வாழ்நாளில் பாதி வாழ்நாள் முடிந்து விட்டது என்ற அர்த்தம். முதுகுத்தண்டில் ஆபரேஷன் செய்தால் பாதி வாழ்நாள் முடிந்து விட்டது என்ற அர்த்தம். இப்படி போய் சிக்கிக் கொண்டவர்கள் இருக்கிறார்கள்.
இப்படி போய் சிக்கிக் கொண்டவர்களுக்கெல்லாம் வேதாத்திரிய சீடர்கள் நிறைய பேர் அவர்களுக்கு கிளியரன்ஸ் என்று கொடுத்து, அவர்களுக்கு சாந்தி thavam கொடுத்து, கிளியரன்ஸ் கொடுத்து சாந்தி thavam கொடுத்து அதை சரி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு அந்த கிளியரன்ஸ்னா என்ன என்று சொல்லித்தரப்படுவதே இல்லை, அதை யாரும் செய்வதில்லை, பேராசிரியர்களே தெரியவில்லை என்று சொல்லுகிறார்கள். எனக்கு மிகவும் வருத்தமாக இருக்கிறது. maharishi அவர்கள் இதை ரொம்ப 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 முக்கியம்னு சொல்வாங்க. ஏன் இப்படி ஒரு ஆபத்தில் சிக்கிக் கொண்டவர்களை காப்பாற்ற வேண்டியது உங்கள் பொறுப்பு. என்னுடைய இந்த சர்வீஸ்ல மிக அதிகமான ஒரு சிக்கலில் சிக்கி ஒரு சைக்காட்ரிக் ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் பண்ண வேண்டிய அளவுக்கு போனவங்களை இரண்டே நாள் இந்த கிளியரன்ஸ் கொடுத்து சரி செய்திருக்கிறோம் எங்களது மன்றத்திலே. அப்ப இவ்வளவு பெரிய சிக்கல் வருவதற்கான சூழ்நிலை இருக்கிறது. அந்த நபர் சிக்கிக்கொண்ட இடம் ஒரு பெரிய பெரிய பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு குருவினிடம் போய் அதை பெற்று அதில் சிக்கிக்கொண்டு இங்கு வந்தார். அப்ப சிக்கலை ஏற்படுத்துவது சுலபம், சிக்கலிலிருந்து வெளியே கொண்டு வர்றது மிக கடினம். maharishi அவர்கள் எளிமையாக கொடுக்கணும்னு சொன்னாரு, அதுலயும் எந்த சிக்கலும் வந்துடாம இருக்கணுங்கிறக்கா சொன்னார். அப்ப என்ன பண்ணாரு, இங்க ஆக்னியை கொண்டு வந்து வச்சுட்டு என்ன பண்றாரு, கொஞ்சம் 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 கொஞ்சமா தற்சோதனை அகத்தாய்வு என்று சொல்லி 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 இந்த நாம் தடைகள் ஏற்படுத்தக்கூடிய செயல்களை கொஞ்சம் கொஞ்சமா விளக்குகிறார். இப்போ ஆக்னி தீட்சை வாங்கிட்டோம், துரியம் வாங்கிட்டோம், துரியாதீதம் வாங்கிட்டோம், தற்சோதனை நாங்க கிளாஸ் மட்டும்தான் அட்டன் பண்ணோம், தற்சோதனை எதுவும் செய்யவில்லை, நான் என்னை மாற்றிக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்களும் இந்த thavam ஆழ்ந்து செய்து கொண்டிருந்தால் மாற்றிக்கொள்வார்கள். இப்ப எல்லாம் நம்ம நம்ம மன மனவளக்கலையிலே பயிற்சி எடுக்கிறவங்க கொஞ்ச நாளைக்கு thavam செய்யறாங்க, அப்புறம் செய்யறது இல்லை, அதனால பிரச்சனை இல்லாம இருக்கு, நல்ல வேலை செய்யல தொடர்ந்து என்று இருக்கிறது. நான் அப்படிதான் பார்க்கிறேன், நல்ல வேலை நீங்க செய்யல அப்படின்னு. ஏன்? அவங்க வாழ்க்கையை மாற்றவில்லை, தற்சோதனை செய்யவில்லை, வாழ்வியலை மாற்றவில்லை. நல்ல வேளை அவங்க thavam செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அதுல போய் மாற்றியிருப்பாங்க. maharishi அவர்கள் அப்படி கொடுக்கவில்லை. இப்ப எல்லாம் அதை கொடுத்துட்டு நீங்க செய்யுங்க அப்படின்ட்டு விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா maharishi சொல்லுவாரு, இதை கொடுத்துட்டு அப்படியே விட்டுறாரு ஐயா. அதுக்காக தான் யார் கூப்பிட்டு வந்தாரோ அவருடைய அட்ரஸ் வாங்கி வை அப்படிம்பாரு. எதுக்குங்க அவர் அட்ரஸ்? இவர் வரலன்னா அவரை பிடிச்சி அவரை போய் கூப்பிட்டு வந்து முதல்ல அவருக்கு சாந்தி கொடுத்து கிளியரன்ஸ் கொடுத்து அதை இறக்கியாம்பாரு. எவ்வளவு அதாவது தீட்சை கொடுக்கக்கூடியதை விட சாந்தி கொடுக்க வேண்டியது மிக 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 அவசியமாக இருக்கிறது. அது சாந்தி கொடுக்கறதுக்கு எந்த காசும் வாங்குறது இல்லை, ஃப்ரீயா தான் கொடுக்க சொல்லி. ஏன்னா அது துன்பத்திலிருந்து விடுதலை பெறுவது, விடுதலை பெறுவது.
நான் ஒருவர் வெளியூர்ல அந்த மாதிரி சிக்கி கொண்டார், அவரை போய் நீங்க வாங்கிக்கிங்க அப்படின்னு போகும்போது அந்த இடத்தில் நீங்கள் எங்க போய் தீட்சை வாங்கினீங்களோ அங்கேயே போய் சாந்தி வாங்கிங்க, இல்லாட்டி இங்க இங்கெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு ஒருத்தர் சொல்லிவிட்டார். இங்க கொடுக்கணும்னா என்ன செய்யணும்? மீண்டும் நீங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கட்டி அந்த தீட்சைக்குரிய காசை கட்டினாதான் நாங்க சாந்தி கொடுப்போம். சாந்தி கொடுக்கறது காசு கொடுத்தாதான் அதை கொடுப்போம் என்று சொன்னால் அது பெரிய குரு துரோகம். maharishi அவர்கள் அதை வந்து நீங்க எந்த இடத்தினாலும் பயன்படுத்துங்க, இப்படி ஒரு துன்பத்தில் சிக்கிக் கொண்டார்கள் என்று சொன்னால் அதை உடனடியாக சரி செய்ய வேண்டியது ஒவ்வொரு வேதாத்திரிய சீடர்களுடைய வேலை. இது முக்கியமான வேலை, ரொம்ப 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 முக்கியம் சொல்வார் சொல்வார். ஏனென்று சொன்னால் பல பிரச்சனைகள் இப்பொழுது சமுதாயத்தில் தோன்றிக் கொண்டே இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நிறைய பேர் வாசியோகம் சொல்லி செய்து கொண்டிருக்கிறார்கள், சிக்கிக் கொள்கிறார்கள். அதனால maharishi அவர்கள் எளிமையாக கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, அந்த உயிரை உணர்வது இந்த அஞ்சு மையத்தை கடந்து ஆகினையில வந்த பிறகு தற்சோதனை செய்து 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 நமது வாழ்க்கை முறை மாற்றிய பிறகு அப்புறம் ஒன்பது மையம் சொல்லி நேரா வாங்க, என்ன ஆகாது, நீ அங்க இருக்கக்கூடிய பிளாக், அங்க இருக்கக்கூடிய அந்த அதாவது தேங்கி இருக்கக்கூடிய அந்த தேக்கங்கள் எல்லாம் விலகிய பிறகு நேரா வாங்கன்னு சொன்னார். அப்ப உயிரை உணர்வது எது? மனம்தான் உயிரை உணர்கிறது. அது இந்த கீழ்நிலையில் இருக்கும் பொழுது அந்த அழுத்தம், ஒளி, ஒளி, சுவை, மனம் என்ற நிலையில் தான் உணரும். அதை கடந்தால் தான் நாம் உயிரை உணர முடியும். அதனாலதான் உயிரை உணரக்கூடிய இடம் ஆறாவது மையம், அதைத்தான் மூன்றாவது கண் என்று, புலன் கடந்த மையம் என்று maharishi அவர்கள் அந்த ஆக்கினை தீட்சை கொடுத்தார்கள். அதனால நான் வெறும் ஆக்கினை thavam தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு வருஷமா வெறும் ஆக்கினை thavam மட்டும்தாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா உலகத்துல காசு சம்பாதிக்கிறது, சாப்பிட்றது எல்லாம் எப்பயும் போல செஞ்சுக்கிட்டே இருக்கேன். சாந்தி thavam செய்யல, சிக்கிக் கொள்வீர்கள், அது கூட சிக்கிக் கொள்வீர்கள். அது கூட செய்யக்கூடாது, செய்யக்கூடாது. ஏன்னா அதாவது இதுக்காக தான் அந்த காலத்துல என்ன செஞ்சாங்க, அதாவது ஒரு சன்னியாச நிலைக்கு வந்தால்தான் உங்களுக்கு தீட்சை என்று கொடுத்தார்கள். maharishi அவர்கள் உலகில் வாழ்வதற்கே தீட்சை என்று கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அதை முழுமையாக புரிந்து கொண்டு அதில் போகணுமே தவிர இதை ஏனோ தானோ என்று கடனுக்கு எடுத்துக்கொண்டு அதை அதை விட்டுட்டா பரவாயில்ல, அதை செய்து கொண்டே இருக்கிறீர்கள் என்று சொன்னால் அதை முழுமையாக செய்ய வேண்டும், தற்சோதனையோடு இணைத்து செய்ய வேண்டும். தற்சோதனையும் எப்படி இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னை மாற்றிக்கொள்ளக்கூடிய தற்சோதனையாக இருக்க வேண்டும். இப்பொழுது தற்சோதனை பயிற்சி எல்லாம் சும்மா நடத்தணும், முடிஞ்சு போச்சு, இவங்க கேட்டா முடிஞ்சு போச்சு, அது அல்ல, அது அல்ல. தற்சோதனை சான்றிதழ் வாங்கி, அதாவது அகத்தாய்வு பயிற்சி சான்றிதழ் வாங்கி வச்சுட்டா நீங்க எவ்வளவு thavam பண்ணாலும் ஒன்றும் செய்யாதா? கண்டிப்பா செய்யும். தற்சோதனை செய்து உங்களுடைய செயல் மாற்றம் வந்து உங்களுடைய வாழ்வியல் மாற்றம் வராமல் நீங்கள் அதை செய்து கொண்டிருந்தால் அது எங்கேயாவது போய் சிக்கிக்கொள்ளும் சிக்கிக்கொள்ளும். அப்ப அதனால maharishi வாரத்துக்கு ஒரு நாள் சாந்தி thavam கண்டிப்பா பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார் சொல்லுவார். இவ்வளவு சொல்லி இவ்வளவு தற்சோதனை செஞ்சவங்களுக்கே சொல்றாரு. தற்சோதனை செய்து தன்னை மாட்டிக்கொள்ளாதவர்களுக்கு சாந்தி thavam எவ்வளவு நாள் பண்றது? நம்மளே சொல்லுவோம், கொஞ்சம் ப்ராப்ளம் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு சொன்னோம்னா நீங்க ஒரு பதினஞ்சு நாளைக்கு சாந்தி thavam மட்டுமே பண்ணுங்கன்னு சொல்றோம். ஏன்? அந்த சிக்கல் தீரும் வரை நீங்க அப்படியே பண்ணுங்க, முதல்ல நீங்க அங்க போகாதீங்க. அப்ப இந்த உயிரை உணர்வது என்பது சாதாரண காரியம் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. ஆனால் அதை புரிந்து கொண்டால் மிக எளிமையானது. புரிந்து கொள்ளாமல் ஏதோ யாரோ சொல்கிறார்கள் என்று செய்தால் அது மிகவும் கடுமையானது மட்டுமல்ல, மிகவும் ஆபத்தானது என்ற நிலையில் இந்த உயிரை உணர்தல் என்பது ஒரு சுலபமான வழியாகவும் அதை தெளிவாக புரிந்து கொண்டு செய்யக்கூடிய வழியாகவும் நமக்கு அளித்த vethathiri maharishi அவர்களை இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்து இந்த சிந்தனையை நிறைவு செய்து கொள்வோம். வாழ்க வளமுடன்.